ஜோரா அங்கே கிளம்பிட்டாரு.
இல்லைப்பா, ஆடிஷன்.
காலையில் எந்திரிச்சிருக்க வேண்டியது, டிசைன் டிசைனாக ட்ரெஸ் பண்ண வேண்டியது, டிப் டாப்பா ஆடிஷன் கிளம்பிட வேண்டியது. என்ன நினச்சிட்டு இருக்க? இருபத்தெட்டு வயசாகுது உனக்கு. கடந்த அஞ்சு வருஷமா சினிமா சினிமான்னு சுத்திக்கிட்டு இருக்க. என்ன நினச்சிட்டு இருக்க? உன் வயசுல எனக்கு ரெண்டு குழந்தைங்கடா. இல்லை நடிக்கிறேன்னு போனேன் அஞ்சு வருஷமா, என்னத்தை சாதிச்சு கிழிச்சான்னு கேட்குறேன்.
இல்லைப்பா.
ஒரு வருஷம் டைம் எடுத்துக்கோ. ஒரு வருஷத்துக்குள்ள சாதிச்சு காட்டணும். இல்லை நான் சொல்ற பிள்ளைய தான் கல்யாணம் பண்ணிக்கணும், நான் சொல்ற வேலைக்கு தான் போகணும். புரியுதா?
இல்லைப்பா, அது வந்துட்டு இல்லைப்பா.
என்னடா
ஆடிஷன் போகிறதுக்கு சுத்தமாக கையில் காசு இல்லையே, என்ன பண்ணுறது?
தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே. தாலாட்டு பாடும் தாயின் அன்பும் தந்தை அன்பின் பின்னே.
நடிப்பில் தான் இன்ட்ரெஸ்ட் அவனுக்கு. அவன் போய் கார்பரேட் ஜாப் போ கார்பரேட் ஜாப் போனான் எப்படியா போவான்? இல்லை அவன் என்னம்மா நடிக்கிறாங்கிற. நான் கூட அவனை சாதாரணமாக எடை போட்டேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் ஃபேஸ்புக்கில் அவன் நடித்த ரீல்ஸ் ரெண்டு பார்த்தேன். அடே எங்கள் அப்பா என்னம்மா நடிக்குது பயப்புள்ள. அம்புட்டு திறமையை வச்சுட்டு கார்பரேட் ஜாப் போனால் அந்த திறமையெல்லாம் வேஸ்ட் ஆயிடாது. இத்தனை நாள் ஏதோ டைம் ஒர்க் அவுட் ஆகலை. அவன் திறமைக்கு வருவானா இல்லையா பாரு. நானே போய் உட்காந்து தேட்டரில் உட்காந்து விசில் அடித்து படம் பார்ப்பேன் அவன் படத்தை. அம்புட்டு திறமையன் அவனுக்கு.
தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே. தாலாட்டு பாடும் தாயின் அன்பும் தந்தை அன்பின் பின்னே. தகப்பனின் கண்ணீரை கண்டோரில்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.